Kallakurichi கள்ளச்சாராய விவகாரம் குறித்து பேச சபாநாயகர் அனுமதி தரவில்லை என கூறி சட்டப்பேரவையிலிருந்து அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர். தமிழ்நாடு சட்டப்பேரவையின் மூன்றாம் நாள் கூட்டம் இன்று தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் இன்றும் அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு வந்தனர். காலை 9:30 மணிக்கு சட்டப்பேரவை கூடியதும் அதிமுக உறுப்பினர்கள் கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்து பேச வேண்டும் என்றும் இதற்காக கேள்வி நேரத்தை ஒத்திவைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இருக்கையிலிருந்து எழுந்து நின்று முழக்கம் எழுப்பிய நிலையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரையும் அமைதியாக இருக்கையில் அமர சபாநாயகர் வலியுறுத்தினார். ஆனால் தொடர்ந்து அதிமுக உறுப்பினர்கள் கூச்சல் எழுப்பினர். அப்போது பேசிய சபாநாயகர் அப்பாவு, சட்டமன்ற விதிகளின்படி முதலில் கேள்வி நேரம்தான் எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவருக்கு தேவையான நேரத்தை அளிப்பேன் எனவும் கூறினார். நினைத்த நேரத்தில் நினைத்ததை பற்றி பேசும் இடம் இது இல்லை என்றும் கேள்வி நேரத்தை ஒத்திவைக்க முடியாது என்றும் அப்பாவு தெரிவித்தார். கேள்வி நேரம் மக்களுக்கானது, முக்கியமான பிரச்சினைகள் என்றால் நேரமில்லா நேரத்தில் பேசலாம் என்றும் முதலமைச்சராக 4 ஆண்டு காலம் இருந்தவர் சபை நடவடிக்கையில் எந்த நேரத்தில் எவற்றை வேண்டுமென்றால் பேசலாம் என கூறுவது ஏற்புடையது அல்ல என்றும் தெரிவித்தார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்த அப்பாவு, அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இனிமேல் பேரவையில் நாகரிகமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கள்ளச்சாராய விவகாரம் குறித்து பேச சபாநாயகர் அனுமதி தரவில்லை என கூறி அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். நேற்று அதிமுகவினர் குண்டுகட்டாக வெளியேற்றப்பட்ட நிலையில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர். இதனால் சட்டப்பேரவை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரத்தில் அரசு மெத்தனமாக செயல்பட்டு வருவதாக குற்றஞ்சாட்டினார். அரசு துரிதமாக செயல்பட்டிருந்தால் பல உயிர்களை காப்பாற்றியிருக்கலாம் என்றும் விஷ முறிவுக்கான மருந்து கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் கிடைக்கவில்லை என்றும் தெரிவித்தார். கள்ளச்சாராயம் அருந்தியவர்கள் காலதாமதமாக வருவதற்கு அரசாங்கம்தான் காரணம் எனவும் எடப்பாடி பழனிசாமி குற்றஞ்சாட்டினார்.
இந்த ஹோமிபெசோல் இன்ஜெக்ஷன் மருத்துவமனையிலே இல்லை. இது இந்த இன்ஜெக்ஷனை பாதிக்கப்பட்டவர்களுக்கு, இந்த கள்ளச்சாராயம் குடித்தவர்களுக்கு இந்த இன்ஜெக்ஷன் போட்டால் தான் குணமடைய முடியும். அதைத்தான் நான் சொன்னேன். இன்னைக்கு அவர் சொல்லுவது இந்த கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் காலதாமதமாக வந்த காரணத்தினால் உயிரிழக்க நேரிட்டது சொன்னார். காலதாமதமாக வருவதற்கு என்ன காரணம்? இந்த அரசாங்கம் தான் காரணம். வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இன்றைக்கு இந்த கள்ளச்சாராயம் குடித்தவர் காலதாமதம் வந்த காரணத்தினால இந்த இறப்புக்கு காரணம் என்று சொல்வது பச்சை பொய். இந்த அரசினுடைய கையாகாதத்தனம்.
தொடர்ந்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகார துணையோடு கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்று வருவதாக குற்றம் சாட்டினார். இதற்கு காரணமானவர்களை எல்லாம் வெளியே கொண்டு வர வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றால் சிபிஐ விசாரணை தேவை எனவும் அவர் கூறினார்.
அதாவது இது மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய உயிர் பிரச்சனை. நாள்தோறும் உயிர் போய்கொண்டிருக்கின்றது. இதை விட முக்கியமான பிரச்சனை என்ன இருக்குது? இதை விட முக்கியமான பிரச்சனை இருக்குது. நாட்டு மக்களை காப்பதற்கு தான் சட்டமன்றம் விவாதிக்கிறது. அதுக்கு தான் சட்டமன்ற உறுப்பினரை மக்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள். ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அதுல இரண்டு மாநிலத்துடைய பிரச்சனை. இதுல மெத்தனால்ங்கிறார், மெத்தனால் ஆந்திராவிலிருந்து வந்துங்கிறாங்க. ஆகவே சிபிசிஐடி இதில் விசாரிக்க முடியாது. அதனாலதான் சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்றோம்.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையை முடக்க வேண்டும் என்று நினைப்பதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சட்டப்பேரவையில் பேச வாய்ப்பு தரவில்லை என எடப்பாடி பழனிசாமி கூறுவது அப்பட்டமான பொய் என்றும் சாடினார்.
முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு 2 நாட்களாக சட்டமன்றத்தில் இல்லாத குற்றச்சாட்டுகளை கூறி அந்த சட்டமன்றத்தை முடக்க செய்கின்ற முயற்சியில் ஈடுபட்டு அதனாலே என்ன நடந்தது என்பதெல்லாம் நீங்க பார்க்குறீங்க. அவர்கள் வெளிநடப்பு செய்த பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்களை மீண்டும் அழைத்து அவர்கள் தங்கள் கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்புகளை தாருங்கள் என்று கேட்ட முதலமைச்சர் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். எனவே எங்களுக்கு வாய்ப்பு தரவில்லை என்று அவர் சொல்லுவது அப்பட்டமான பொய்யாகும். கடந்த ஆட்சியில் என்ன நடந்துச்சு? நாங்கள் எந்திரிச்சாலே வெளியே தூக்கி போற நிலைமை இருந்துச்சு. எங்களை 3 நாட்கள் ஒரு வாரம் என்று சஸ்பெண்ட் செய்கின்ற நிலைமைகள்லாம் இருந்துச்சு. நேற்று மாதிரி நாங்கள் முற்றுகையிட்டு இருந்தோமானால் அன்றைக்கு எங்களை எல்லாம் உடனடியாக ஒரு வாரம் சஸ்பெண்டு அல்லது தொடர் முழுவதும் சஸ்பெண்டு இப்படித்தான் சொல்வார்கள்.